அனுர அரசாங்கத்தினுடைய அதிரடி நடவடிக்கைகளினால் மேலும் இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது சிக்கியிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவிலே இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை கிடைக்கலாம் என்று எல்லோருமே இன்றைய தினம் எதிர்பார்க்கின்ற போது மீண்டும் எதிர்வருகின்ற பத்தாம் திகதி வரையிலே சிறையிலே வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மஹிந்த ராஜபக்ச காலத்து ஒரு அமைச்சர் ஒருவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவரும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கத்தினுடைய துரித நடவடிக்கைகள், குறிப்பாக லஞ்ச ஊழல் மற்றும் விசாரணை ஆணைக்குழு, அதோடு இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்று எல்லோருமே இப்போது தீவிரமாக இயங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நிர்வாகம் என்பது தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் வரையிலே ஆயிரம் லட்சம் ரூபாய்கள், அதாவது நூறு மில்லியன்களுக்கும் அதிகமான பணத்தை எடுத்திருக்கின்றார்கள். இது கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்றால் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அதேபோல் கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே என்று இந்த நான்கு ஜனாதிபதிகளும் இருந்த காலகட்டம். எனவே இந்த காலகட்டத்திற்குள்ளே இலங்கையிலே அதுவும் இந்த ஆயிரத்தி நூற்றி இருபது லட்சங்கள் வரையிலே இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவை இன்னும் மீள ஒப்படைக்கப்படவில்லை என்ற செய்தி வந்திருக்கின்றது. அதோடு ஒரு சிலர் தான் ஒப்படைத்திருப்பதாகவும், எனவே இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இப்போது கொழும்பு நீதிமன்றத்திலே அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். எனவே இதற்கிணங்க இப்போது இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெறப்பட்ட கால காசோலைகள் தொடர்பான விவரங்கள் திரட்டப்பட்டிருக்கின்ற போதுதான் இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் சிக்கியிருக்கின்றார்கள். அதிலே மிக மிக முக்கியமானவராக இந்த ஏற்கனவே சிக்கலில் இருக்கின்ற ஹெஹேலிய ரம்புக்வெல கருதப்படுகின்றார். அதே போன்று இந்த ஜெயரத்ன, அதே போன்று இந்த ஏகநாயக் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான அமைச்சர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் எல்லாம் எல்லோருமே இதிலே சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த இருபத்தி இரண்டு பேருக்கும் எதிராக அல்லது இந்த இருபத்தி இரண்டு பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இது சார்ந்து அத்தனை ஆவணங்களையும் திரட்டி அதன் பின்னர் என்ன செய்யலாம் என்பது தொடர்பாக சட்டமா அதிபரிடமும் ஆலோசனை பெறுவதற்காக இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். எனவே மிக விரைவிலே இந்த இருபத்தி இரண்டு பேரும் சிக்கலாம். இது மாத்திரமல்லாமல் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அதாவது இந்த நூற்றி பனிரெண்டு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுக்கப்பட்டு அவை வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்றது, இன்னும் திரும்பி செலுத்தப்படாமல் இருக்கின்றது. மக்கள் படுகின்ற பாட்டிற்கு மக்களுடைய வரிப்பணம் இப்படி செல்வதா என்ற அடிப்படையில் இப்போது நளிந்த ஜெயதிசவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் எல்லோருமே எதிர்பார்த்த ஒரு விடயம் தான் இந்த Deshabandu Thennakoo, முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபரான Deshabandu Thennakoo இன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். ஒருவேளை அவருக்கு பிணை வழங்கப்படலாம் என்று தான் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு பலத்த அடி விழுந்திருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற பத்தாம் திகதி வரையிலே தேசபந்து தென்னக்கோனை மீண்டும் சிறையிலே அடைத்திருக்கின்றார்கள். விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது Deshabandu Thennakoo மீண்டும் சிறையிலே இந்த கண்டியினுடைய தும்பறை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அவரிடமும் தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பின்னணி மாத்திரமல்லாமல் அவரிட அவருக்கு வேறு யாரிடம் இருந்தாவது இந்த கொலையை அல்லது இந்த மாத்தறை மாவட்டத்திலே இருக்கின்ற வெலிகம பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்கு, அந்த தனியார் விருந்தினர் விடுதி மீது தாக்குதலை நடத்துவதற்கு வேறு ஒரு பெரிய தரப்பிடமிருந்து ஏதும் அழுத்தம் போனதா என்ற அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்கின்ற போதுதான் டிரான் அலசிடமும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியாலங்கள் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் எதுவிதமான தகவல்களும் வெளியாகவில்லை. மாறாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ஒரு விசாரணையை மேற்கொள்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அது சார்ந்து பலதரப்பட்ட ஆவணங்களை இந்நேரம் திரட்டி இருப்பார்கள். ஒருவேளை வேறும் யாரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அதுவும் மஹிந்த ராஜபக்ச காலத்து ஒரு அமைச்சராக இருக்கின்ற பிரசன்ன ரணவீர தலைமறைவாகி இருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலே அவர் தலைமறைவாகி இருப்பதன் காரணமாக இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டும், அதாவது நீதிமன்றத்துக்கு முற்படுத்த வேண்டும், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டும் இருபது நாட்களுக்கு மேல் தலைமறைவாகி இருந்தார். அவருடைய சொத்துக்களை முடக்குவதில் அல்லது அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டம் இப்போது, அதாவது சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த பிரசன்ன ரணவீரனுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக தேசபந்து தென்னக்கோனுடைய சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட போகின்றன என்று தெரிந்தவுடன் தான் தேசபந்து தென்னக்கோனும் வெளியே வந்திருந்தார். அதே போன்று இப்போது இந்த பிரசன்ன ரணவீர தலைமறைவாகி இருக்கின்றவர் மிக விரைவிலே வெளிவருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பிரசன்ன ரணவீர என்ன செய்தார் என்று பார்க்கின்ற போது இந்த கொழும்பினுடைய புறநகர் பகுதிகளிலே மோசடியான முறையிலே அரச காணிகளை கைப்பற்றியிருந்தார். அரச காணிகளை மோசடியான முறையிலே தன்வயப்படுத்தி இருந்தார் என்பதுதான் அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த மேர்வின் சில்வா, இவரும் மஹிந்த ராஜபக்ச காலத்து ஒரு மிக நெருங்கியவர் தான். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவோடு ஒட்டி கொண்டவர். இந்த மேர்வின் சில்வாவுக்கும் இன்றைய தினம் பிணை வழங்கப்படலாம் என்று பார்த்துக் கொண்டிருக்கிற வழிதான் அவரும் எதிர்வருகின்ற ஒன்பதாம் தேதி வரையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இப்போது அதிகமான முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே சிறையிலே இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதிலே பெரும்பாலானவர்கள் ராஜபக்சர்கள் ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்கள், அவருக்கு துணையாக இருந்தவர்கள் தான் சொல்ல வேண்டும். அப்படியான ஒருவர் தான் இந்த மேர்வின் சில்வா. இவர் இவரிடம் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கின்ற போது இந்த கிரிபத்கொட, கொழும்பினுடைய களனியினுடைய கிரிபத்கொட பகுதியிலே அரச காணிகளை முறைகேடாக சுவீகரித்து அதனை ஆவணங்களை திரட்டி, அதாவது போலியான ஆவணங்களினூடாக அதனை விற்பனை செய்திருக்கின்றாராம், தன்வசப்படுத்தி இருக்கின்றாராம். எனவே இது சார்ந்து இப்போது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கும் அவரோடு சேர்ந்து மூன்று பேருக்கும் எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி வரையிலே அவர்களையும் விளக்கமறியலிலே வைக்க சொல்லி இருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக சொல்ல போனால் இதுவரையிலே இப்போது சிறையிலே இருக்கின்றவர்கள் Deshabandu Thennakoo சிறையிலே இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வியாழேந்திரன் சிறையிலே இருக்கின்றார். அதோடு தமிழ் பிரதான ஒரு மிக முக்கியமான தமிழ் கட்சியாக இருக்கின்ற இந்த தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தலைவர் ஒருவர் இப்போது சிறையிலே இருக்கின்றார். அதோடு இந்த வடமேல் வட மத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த எஸ் எம் ரஞ்சித் அவர்கள் இப்போது சிறையிலே இருக்கின்றார். அவருடைய மனைவி மற்றும் பலர் இப்போது சிறையிலே இருக்கின்றார்கள். இப்படியாக பலர் சிறையிலே அடைக்கப்பட மேர்வின் சில்வா சிறையிலே இருக்கின்றார். இப்படியாக பலர் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். மேலும் இருபத்தி இரண்டு பேர் சிறைக்கு செல்ல போகின்றார்கள் என்ற செய்திதான் இப்போது கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது சார்ந்து துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்ற போது இன்னும் ஒரு சாராரும் கைது செய்யப்படலாம். காரணம் என்று பார்க்கின்ற போது இது இதுவரை காலமும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை பிரிவு மற்றும் இந்த சட்டமாதிபர் திணைக்களங்களிலே தேங்கியிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அதிகாரிகளுடைய அத்தனை தரவுகள், அதாவது தேங்கி கிடந்த குற்றங்கள் தொடர்பான அத்தனை விவரங்களும் இப்போது எடுக்கப்பட்டு அது தூசி தட்டப்பட்டு சட்டமாதிபருக்கு ஆலோசனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. சட்டமாதிபர் ஆலோசனை வழங்கினார் அல்லது சட்டமாதிபர் நேரடியாகவும் வழக்கு தாக்கல் செய்யலாம். இதற்கிணங்க அவர்களும் விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார்கள் என்ற செய்தி தான் வெளியாகி இருக்கின்றது. எனவே இன்னும் ஓரிரு வாரங்களிலே அல்லது இன்னும் ஓரிரு நாட்களிலே இன்னும் ஒருவர் கைது செய்யப்படலாம். குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய கண் பிள்ளையான் மீதும் விழுந்திருக்கின்றது என்பதை மறுக்க முடியாத விடயமாக இருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளிலே ஏதோ ஒன்றை வெளிப்படுத்துவோம் என்பதை Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார். அதிலே பிள்ளையான் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றது என்பதுதான் பலரும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் யார் யாரெல்லாம் கூண்டுக்குள்ளே செல்ல போகின்றார்கள், அவர்களுக்கும் பிணை வழங்கப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அத்துடன் எஸ் எம் ரஞ்சித் சமரக்கோன் சொல்லப்படுகின்ற வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இவர் மீண்டும் அதாவது மேல்முறையீட்டு மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றாராம் நீதிமன்றத்தில். காரணம், இந்த மேல் நீதிமன்றமானது தங்களுக்கு அநீதி இழைத்திருக்கின்றது, தங்களுடைய பக்க நியாயத்தை கேட்டறிந்து கொள்ளாமல் பதினாறு வருடங்கள் சிறையை கொடுத்து விட்டார்கள், இரண்டு லட்சம் அபராதம் விதித்திருக்கின்றார்கள், இது நியாயமான விடயம் அல்ல என்றும் தங்களுடைய பக்க நியாயத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் இப்போது உச்ச கொழும்பு உச்ச நீதிமன்றத்திற்கு இப்போது அவர்கள் மேல்முறையீடு செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இன்னும் இன்னும் ஒரு இந்த தேர்தல், அதாவது எதிர்வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி தேர்தல் என்றால் அதற்கிடையிலே இன்னும் பரபரப்புகள் அதிகமாகவே இருக்கும் என்பது பார்க்கின்ற போது, இப்போது வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது கிடைக்கின்ற தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.